ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ ஏலகிரி தங்கக்கோட்டையில் இருக்கோங்க. ஏலகிரி நான் இதுதான் ஃபஸ்ட் டைமும் அப்பப்போ உள்ளே போனது தான் தெரியும், வெளியே வர வேலையே இல்லைங்க. ஒரு நாள் தான் அங்கே போய் தங்கினோம். உள்ளே அவ்வளோ சிலைகள், அவ்வளோ அப்பப்போ அற்புதமாக இருக்குது. உள்ளே போய் பார்க்குறக்கு லைட்டு ஷெட்டிங்லேருந்து அரண்மனை தாங்க. நம்ம தங்கக்கோட்டைங்கிறது சும்மாலாம் இல்லை. இங்கே போயிட்டா வெளியவே வர வேலையில்லை. ஏன்னா சுற்றி பார்க்குறக்கு நம்மளுக்கு நாள் பத்தாது. எனக்கு ஒரு நாள் முதல் நாள் ரெண்டு மணிக்கு போயிட்டு மறுநாள் பதினோரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வெளியே வந்துட்டேன். பஃபே ஆகிட்டு நம்மளுக்கு திங்கிறக்கு வேலையே இல்லை. அதனால் இப்போ போனால் உள்ளேயே இருக்கிற மாதிரி இன்னும் ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா போங்க. ஒரு நாளெல்லாம் உங்களுக்கு பத்தாது. கண்டிப்பாக பார்க்குறக்கு அவ்வளோ. அந்த விநாயகர் ஒன்று நானும் என் கணவர் நிற்போம். அந்த விநாயகர் கல்லுலேயே செதுக்குனது. ஆமாங்க, அந்த புறம் அப்புறம் மாட வீதி நிறைய இருக்குது. அந்த புறம், அதாவது தங்கக்கோட்டைக்குள்ளே போயிட்டிங்கன்னா வெளியே வர வேலையில்லை. நீங்கள் ஒரு நாள் போனால் போகாதீங்க, போனால் ரெண்டு மூணு நாள் தங்குற மாதிரி போங்க. அப்போ தான் சுற்றி பார்க்குறக்கே நம்மளுக்கு டைம் சரியா. ஸ்விம்மிங் பூல், நம்ம குழந்தைங்க விளையாடுறதுக்கு எல்லா இடம் இருக்கும். ஒவ்வொரு சிப்பம், கல் சிப்பம், நம்ம கிருஷ்ணர்லேருந்து விநாயகர் வரைக்கும் ஒவ்வொரு கல் சிப்பம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பித்தாளை பொருளில் அவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க பித்தாளையில். எனக்கு பார்த்துட்டு அப்பா எனக்கு வர மனசில் இருந்தாலுமே நம்ம வீ காலி பண்ணுமே அப்படின்ட்டு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் இந்த விநாயகர் தாங்க. நான் என் கணவர் இந்த விநாயகர் அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் மறக்காமல் தங்கக்கோட்டைக்கு போயிட்டு வாங்க.